இந்த பொதுக்குழுவில் 19 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. தமிழ்நாடு முழுவதிலுமிருந்தும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர்களும் சிறப்பு அழைப்பாளர்களும் இந்த நிகழ்விலே பங்கு கொண்டிருக்கின்றார்கள். இந்த தீர்மானங்களிலே முதன்மையான தீர்மானம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் இந்த கூட்டணிக்கு அதனுடைய வெற்றிக்கு அயராது பாடுபடுவார்கள். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பல்வேறு நெருக்கடிகள், நிதி நெருக்கடிகள், இன்ன பிற நெருக்கடிகளை ஒன்றிய அரசு தந்த போதினும் சரி, இன்று இந்தியாவில் பல்வேறு தளங்களிலே தமிழ்நாடு தலை நிமிர்ந்து உயர்ந்து நிற்கின்றது. இந்த ஆட்சி தொடர வேண்டும், திராவிட மாடல் 2.0 ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காக வேண்டி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு உறுப்பினர்கள் அனைவரும் களத்திலே உற்சாகமாக செயல்படுவதற்கு இந்த பொதுக்குழுவிலே உறுதி எடுத்திருக்கிறார்கள். பல நீண்டகால சமூகத்தினுடைய கோரிக்கைகளையும் இந்த அரசு நிறைவேற்றி இருக்கின்றது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால், இஸ்லாத்தை அரசமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் இதரர் அதர்ஸ் என்று வகைப்படுத்தப்பட்டதை மாற்ற வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அவர்கள் பேக்வேர்ட் கிளாஸ் முஸ்லிம்ஸ் என்று நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே அறிவிக்கப்பட்டது. இதுவரை இல்லாத ஒரு நிகழ்வாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமைச் செயலகத்தில் சிறுபான்மை மக்கள், கிறிஸ்தவ மக்கள், இஸ்லாமிய மக்களை தனித்தனியாக சந்தித்து அவர்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் நீண்ட நேரம் அமர்ந்து கேட்டு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். சிறுபான்மையின மாணவர்களுக்கு 5 லட்சம் ரூபாய் வரை கல்வி கடன் என்ற ஒரு நிலை இந்த ஆட்சியில் ஏற்பட்டிருக்கிறது. சிறுபான்மை கல்வி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. மாநகராட்சி பகுதிகளிலே முஸ்லீம்களுடைய கபிர்ஸ்தான், கிறிஸ்தவர்களுடைய கல்லறை தோட்டம் அது அமைப்பதற்கான உதவிகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல பள்ளிவாசல்கள், தேவாலயங்கள் கட்டுவதற்கான முட்டுக்கட்டைகளை அவ்வப்போது எழுப்பப்படக்கூடிய ஒரு சூழல்ல நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது எதிர்ப்பில்லை சான்றிதழ் தேவையில்லை என்ற ஒரு நிலையை உருவாக்கியது இந்த திராவிட மாடல் ஆட்சி. இப்படியாக இந்த ஆட்சியினுடைய சாதனைகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். எனவே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வீடுதோறும் சென்று, வீதிதோறும் சென்று, நகர பேரூர் ஒன்றியந்தோறும் சென்று, மாநகராட்சி நகரங்கள் அனைத்திலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு அந்த கூட்டணியினுடைய அனைத்து வேட்பாளர்களும் 234 தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியின் சார்பாக போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு அயராது பாடுபடுவார்கள். அதே நேரத்தில் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் சிறுபான்மை முஸ்லீம்களுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து வரக்கூடிய ஒரு சூழலில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்த கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சி, அதே போல் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீகு, அதே போல் திராவிட முன்னேற்ற கழகம், இதர கூட்டணி கட்சிகள் வேட்பாளர்களை நிறுத்தும் போது முஸ்லீம்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும், அதோடு சேர்ந்து மனிதநேய மக்கள் கட்சிக்கு வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் 5 தொகுதிகளை ஒதுக்க வேண்டும் என்றும் இந்த பொதுக்குழுவிலே தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். நன்றி.
இப்ப 5 தொகுதி கேட்டிருக்கீங்க.
போன தடவை 2 தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றீங்க. இப்ப 5 கேட்குறீங்க, கொடுப்பாங்க நம்புறீங்களா சார்? அப்படி 5னா என்னென்ன தொகுதி?
இல்லை, அதெல்லாம் நாங்கள் பேச்சுவார்த்தைகளின் போது சொல்வோம். கடந்த முறை திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு 2 தொகுதிகள் பாபநாசம் மற்றும் மணப்பாறை தொகுதிகளை தந்தது. 100 விழுக்காடு வெற்றி பெற்றோம். 2 தொகுதிகளிலும் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் வியாபித்திருக்கக்கூடிய ஒரு கட்சி மனிதநேய மக்கள் கட்சி, தொண்டர் பலம் உள்ள கட்சி. எனவே 5 தொகுதிகளை தருவதற்கு திமுக தலைமை நிச்சயமாக பரிசீலிக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
சார், 5 தொகுதி கேக்குறீங்க. அந்த விருப்பப்பட்டியல் எத்தனை தொகுதி நீங்க செலக்ட் பண்ணிருக்கீங்க?
அதெல்லாம் பிறகு பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலன்னு அப்போ சொல்கிறோம். நன்றி. பொதுக்குழுவை தொடரணும். நன்றி.